அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. தப்ப முடியாதபடி போடப்படும் பிடி. தப்ப முடியாதபடி போடுறது கிடுக்கி பிடி. கி டு இக்கி கிடுக்கி பிடி பிடி. 4. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். 4. புளிப்பு. புளிப்புன்னா காடி. கா மட்டும்தான் போடணும். காடி. டீ இருக்கு, காடி. 2. மேலிருந்து கீழ். புலவு. புலவு அப்படின்னா பி இருக்கு. பிரியாணி. பிரியாணி பிரியாணி. 5. வலமிருந்து இடம். சோகத்தை குறிக்கும் ராகம். சோகத்தை குறிக்கும் ராகம் முகாரி. மூ மட்டும்தான் போடணும். காய் இருக்குது, ரீ இருக்குது. முகாரி. அப்புறம் 5. மேலிருந்து கீழ். நண்பனுடன் ஆலோசித்த பின் நல்ல டேஷ் கிடைத்தது. நல்ல டேஷ் கிடைத்தது, நல்ல முடிவு கிடைத்தது. மூ இருக்கு, டி முடிவு. 7. வலமிருந்து இடம். எட்டிய வரை பாயும் ஆயுதம். எட்டிய வரை பாயும் ஆயுதம்னா டீல முடியுது. ஈட்டி. ஈ இட்டி ஈட்டி. 7. மேலிருந்து கீழ். இதுக்கு ஒரு நாள் தான் ஆயுசு. எதுக்கு? ஈசல். ஈ இருக்கு, ச தான் போடணும். ச இல் ஈசல். 11. இடமிருந்து வலம். டேஸ் லை கண்டால் நாயை காணோம். கல்லை கண்டால் நாயை காணோம். இல்லிற்கு கா மட்டும்தான் போடணும். மேலிருந்து கீழ். 11. பாடல் எழுதுபவர் கவி. காயிற்கு வி மட்டும்தான் போடணும். இப்போ 3. வலமிருந்து இடம். ஏட்டுச் டேஷ் இக்காய் கறிக்கு உதவாது. ஏட்டுச் சுரைக்காய். சுரைக்காய். ஏட்டுச் சுரைக்காய். சு ரை சுரைக்காய். 6. கீழிருந்து மேல்.
அணையில் தண்ணீரை டேஷ் வைத்தால் ஆண்டுதோறும் பலன். அணையில் தண்ணீரை தேக்கி வைத்தால், கீ இருக்கு லாஸ்ட் எழுத்து, அப்போ தேக்கி, தே இக்கு, தேக்கி வைத்தால் ஆண்டுதோறும். அப்புறம் 1 மேலிருந்து கீழ். டேஷ் வெட்டன மர. டேஷ் வெட்டன மரனா கிட்டாதாயின் வெட்டன மர. கீ இருக்கு, கி இட் டா கிட்டாதாயின் வெட்டன மர. 12 வலமிருந்து இடம். தலைவாழ் உயிரினம். தலைவாழ் உயிரினம் பேனு. தலையில் இருக்கிறது பேனு. பே மட்டும்தான் போடணும், இன்னும் இருக்குது. அப்புறம் 8 மேலிருந்து கீழ். காவு. காவுனா பலி. பலி பலி. 8 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 8. வீண் பெருமை. வீண் பெருமை பாயிற்கு தாயிற்கு. பந்தா. இந்து மட்டும்தான் போடணும், பந்தா. 9 வலமிருந்து இடம். மிளகாய் ஆங்கிலத்தில், மிளகாய்க்கு ஆங்கிலத்தில் சில்லி. லீ இருக்கு, சி இல் சில்லி. 14 கீழிருந்து மேல். சக்தி. சக்தினா இல்லில் முடியுது, 4 எழுத்து. ஆற்றல். ஆ இ இல் ஆற்றல். 14 வலமிருந்து இடம். சிறிது பணம் கிடைத்தவுடன் தலைகால் தெரியாமல் டேஷ் போட்டான். சிறிது பணம் கிடைத்தவுடன் தலைகால் தெரியாமல் ஆட்டம் போட்டான். ஆ இருக்கு, இட்ட இம் ஆட்டம் போட்டானா. அப்புறம் 13 இடமிருந்து வலம். போதிய அளவுக்கு குறைவாக பொருள் உள்ளது. போதிய அளவுக்கு குறைவாக பொருள் உள்ளதுன்னா பற்றாக்குறை. இர் இருக்கு, ப இட் ட்ரா இக் குறை பற்றாக்குறை. 15 இடமிருந்து வலம். சௌகரியம். சௌகரியம்னா வசதி. வசதி வசதி.
16 மேலிருந்து கீழ். திருடனின் ஜோடி சரியாக இல்லை. திருடனின் ஜோடி திருடி. தி ரு இங்கே போடணும். அப்போ தி ரு டி திருடி. அப்போ 20 என்னதுன்னு பார்ப்போம். வலம் இருந்து இடம். முகத்தின் அழகை கெடுக்கும் இது. முகத்தின் அழகை எது கெடுக்கும்? ரு பரு ப. 17 இடமிருந்து வலம். பாடும் பறவை. பாடும் பறவைனா வானம்பாடி. வா ந இம் பாடி வானம்பாடி. 18 கீழிருந்து மேலே ஆன்சர் வந்திருக்கு, என்னதுன்னு பார்த்துருவோம். போர்க்களத்தின் இடையே வீரர்கள் தங்கும் இடம் பாசறை. பாசறை பாசறைன்னு வந்துருச்சு. அப்புறம் 10 மேலிருந்து கீழ். அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க இது வர வேண்டும். அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க பக்குவம் வர வேண்டும். கூ இருக்கு, வ வ இம் இருக்கு. பக்குவம் ப இக் மட்டும்தான் போடணும். கு வ இம் இருக்கு. பக்குவம். 17 மேலிருந்து கீழ். வடக்கிலிருந்து வீசுவது இந்த காற்று. வடக்கிலிருந்து வீசுவது வாடைக்காற்று. வா இருக்கு, டை மட்டும்தான் போடணும். வாடைக்காற்று. 19 இடமிருந்து வலம். முருகன் மீது பக்தி பாடல்கள் பாடி புகழ் பெற்றவர் பெங்களூர் டேஷ் அம்மாள். பெங்களூர் ரமணி அம்மாள். ர ம நி ரமணி ரமணி. 13 மேலிருந்து கீழ். பீச் தின்பண்டம் தேங்காய் மாங்காய் டேஷ் சுண்டல். தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல். ப இட்டு இருக்கு, நீ இருக்கு, டா மட்டும்தான் போடணும். பட்டாணி சுண்டல். அப்புறம் 19 கீழிருந்து மேல். 19 ஆறாத காயம். ஆறாத காயம்னா ரா இருக்கு, இம் இருக்கு, ஒரே எழுத்து. ரணம். ரா ந இம் ரணம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.